நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
டெல்லி உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி, தற்போதைய அலகாபாத் நீதிபதி யஷ்வந்த் வர்மா இல்லத்தில் பணம் கண்டுபிடிப்பு விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தி நீதித்துறையின் நேர்மையை பற்றி கேள்வி எழுப்பியது. சில மாதங்களுக்கு முன் டெல்லி துக்ளக் சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் தீ விபத்து ஏற்பட்ட போது எரிந்த நிலையில் இருந்த பெருமளவு பணம் மீட்கப்பட்டது. இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு 3 பேர் கொண்ட விசாரணை குழுவை அமைத்து அறிக்கையை பிரதமர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது. குடியரசுத் தலைவர் வழிகாட்டுதலின் பேரில் மக்களவையில் சபாநாயகர் ஓம் பிர்லா விரிவான விளக்கத்தை வழங்கினார். 146 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்ட ஆவணத்தில் யஷ்வந்த் வர்மாவை நீதிபதியின் முறையற்ற நடத்தை காரணமாக பதவி நீக்கம் முன்மொழியப்பட்டது. 1968 விசாரணை சட்டத்தின் கீழ் நீதிபதியின் தகுதி நீக்க தகவலை குடியரசுத் தலைவர் சபாநாயகருக்கு வழங்கியதாக கூறப்பட்டுள்ளது. விசாரணை குழு அறிக்கையில் வீட்டில் பணம் இருந்ததற்கான ஆதாரங்கள் மற்றும் அவற்றை அகற்ற முயற்சிகள் உறுதிப்படுத்தப்பட்டன. சட்டப்பிரிவு 124, 117, 217, 218 அடிப்படையில் பதவி நீக்க நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அறிவித்தார். உச்சநீதிமன்ற நீதிபதி அரவிந்த் குமார் தலைமையில் 3 பேர் குழு விரைவில் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த வழக்கு நீதித்துறையின் நம்பிக்கையை காக்கும் முக்கியமான கட்டமாக அமையும் என ஓம் பிர்லா வலியுறுத்தினார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். டெல்லி உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி, தற்போதைய அலகாபாத் நீதிபதி யஷ்வந்த் வர்மா இல்லத்தில் பணம் கண்டுபிடிப்பு விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தி நீதித்துறையின் நேர்மையை பற்றி கேள்விகளை எழுப்பியது. சில மாதங்களுக்கு முன் டெல்லி துக்ளக் சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் தீ விபத்து ஏற்பட்ட போது எரிந்த நிலையில் இருந்த பெருமளவு பணம் மீட்கப்பட்டது. இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு 3 பேர் கொண்ட விசாரணை குழுவை அமைத்து அறிக்கையை பிரதமர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது. குடியரசுத் தலைவர் வழிகாட்டுதலின் பேரில் மக்களவையில் சபாநாயகர் ஓம் பிர்லா விரிவான விளக்கத்தை வழங்கினார். 146 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து இட்ட ஆவணத்தில் யஷ்வந்த் வர்மாவை நீதிபதியின் முறையற்ற நடத்தை காரணமாக பதவி நீக்க முன்மொழியப்பட்டது. 1968 விசாரணை சட்டத்தின் கீழ் நீதிபதியின் தகுதி நீக்க தகவலை குடியரசுத் தலைவர் சபாநாயகருக்கு வழங்கியதாக கூறப்பட்டுள்ளது. விசாரணை குழு அறிக்கையில் வீட்டில் பணம் இருந்ததற்கான ஆதாரங்கள் மற்றும் அவற்றை அகற்ற முயற்சிகள் உறுதிப்படுத்தப்பட்டன. சட்டப்பிரிவு 124, 217, 218 அடிப்படையில் பதவி நீக்க நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அறிவித்தார். உச்சநீதிமன்ற நீதிபதி அரவிந்த் குமார் தலைமையில் 3 பேர் குழுவில் விரைவில் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த வழக்கு நீதித்துறையின் நம்பிக்கையை காக்கும் முக்கியமான கட்டமாக அமையும் என ஓம் பிர்லா வலியுறுத்தியுள்ளார்.